உங்க 3 பேர்ல யாருக்கு கல்யாணம்?
டேய், என் பிள்ளைக்கு கல்யாணம்டா.
உங்க புள்ளிக்கா?
என் தம்பிக்கு.
ஓஹோ, உங்க தம்பிக்கா?
என் தம்பிக்கும் தான்.
3 பேருக்கும் ஒரு பொண்ணு கட்டி வச்சா எப்படி சமாளிப்பான்?
எங்க இருந்துமா இவன் வந்தான் இப்படி பேசுறான்?
அவன் என்ன அமெரிக்கா ஆஸ்திரேலியா இருந்தா வந்திருப்பான், இங்க இருந்து தான் வந்திருப்பான்.
அப்படியே பெருசா கண்டுபிடிச்சிட்ட.
வந்த இடத்துல வாயை மூடிக்கின்னு இருங்கடி.
ஏம்மா, நீங்க வாய முடியிருந்தா எப்படி நீங்க சொல்லுவீங்க?
இவனை சமாளிக்கிட்ட பெரிய விஷயமாகுது.
ஏப்பா, நாங்க 3 பேர் சொன்னது ஒரே ஆளுதான்.
எப்பா உங்க முதலாளி எப்ப வருவாரு அதை மட்டும் சொல்லு.
அவரு 3 கல்யாணம் பண்றாருல, ரெடா தான் வருவாரு.
என்னது 3 கல்யாணம் பண்ணிங்கிறாரா?
இன்னைக்கு 3 கல்யாணம், நேற்று 6 கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
அம்மா, இவன் என்ன பேசுறானே தெரியலம்மா, எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுமா.
தலை சுத்திச்சுன்னா டாக்டர் போய் பாருங்க, உனக்கு நல்ல குழந்தையா பிறக்கும்.
டேய் டேய், உங்க முதலாளி வர வரையும் வாயை மூடிக்கின்னு.
நான் வாயை மூடின்னு இருக்கேன். என் முதல்ல வந்தால் தந்தை வாயை முடியவே மாட்டாரு.
நல்ல ஆளு வேலைக்கு வச்சிருக்காரு.
ஏம்மா, இப்பதான் வாயை மூட்டு போனா அதுக்குள்ள நீ வாயை திறந்துட்டியா? ஏய் வராங்க வராங்க.
4 மாடு மேய்க்கிறது இவன் ஒருத்தனை வேலை வாங்குறதும் சரியா இருக்கு.
பா, உங்க முதலாளி எப்போ வருவாரு?
ஏமா, நான் தான் முதலாளி.
இல்ல, இப்பதான் வந்து டேபிள் தொடச்சிட்டு போனா, நீங்க ஏதோ மாப்படிக்க வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
ஏண்டி இவர் அப்பயே 3 கல்யாணம் பண்ணிருப்பாரு.
என்னது அந்த 3 கல்யாணம்?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த டேபிள் துடைக்கிற பையன் தான் சொன்னான், இன்னைக்கு 3 கல்யாணம் பண்ணீங்களா, நேற்று 6 கல்யாணம் பண்ணீங்களாமே.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏமா, அவன் நான் ஈவெண்ட் 3 கல்யாணம் இன்னைக்கு முடிச்சிட்டு வந்தேன். நேற்று 6. இப்படி பார்க்க போனேன், இதுல 1000 ஈவெண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ 1000 கல்யாணம் நானா பண்ணியிருக்கேன்?
சார் டென்ஷன் ஆகாதீங்க சார், நீங்க முதல்ல உட்காருங்க.
என் நிலைமையை பார்த்தியா? என் ஆஃபீஸில் நான் உட்காரணுன்றது நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாம் தலையெழுத்து. சொல்லுங்க.
பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், கொஞ்சம் பிரம்மாண்டமா பண்ணணும்.
ம்,
அதை பத்தி கேட்க வந்தேங்க.
ஓகேம்மா, பண்ணலாம். எப்படி ஓவராலாக ஈவெண்ட்டை நானே பண்ணுறேன்னா, இல்லை ஒரு சிலது நீங்கள் பண்ணிட்டு ஒரு சிலது மட்டும் நான் பண்ணுறேன்னா?
அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஆளா பார்க்க முடியாது, ஒட்டு மொத்தமா நீங்களே பாத்துருங்க.
ம், ஓகேம்மா. நான் A to Z Z அப்படின்னு கம்பெனி. ஜெட்டுனா கூட முடியும், ஜெட் ஜெட்னா இன்னொரு A to Z. அவ்வளோ விஷயத்த நான் பார்க்குறேன். பிரம்மாண்டமாக ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிடலாம்.
வாயில எல்லாம் பேசாதீங்க, என்னென்ன பண்ணுவீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுகிறேன். சொல்கிறேம்மா, இந்த மன மேடை இருக்கு இல்லையா, அந்த மேடையில் அலங்காரம் பண்ணி பூ டெக்கரேட் பண்ணி புறாவெல்லாம் விடுவோம். பறந்துடாது, அங்கேயே அப்படியே பறந்துட்டு இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும்.
ஐயா, எடுத்தோடனே மணமேடைக்கு போயிட்டீங்க, வெளியில இருந்து வர வரவேற்புல இருந்து சொல்லுங்க.
அம்மா அது சொல்கிறேன், அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகும்.
என் பிள்ளைக்கு 2 அக்காளுங்க இருக்காளுங்க. எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணாலுங்க, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்க.
ம் சரிம்மா, நான் சாதாரண கல்யாணம் நினச்சேன். இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்கும் போது பிரம்மாண்டமாக உள்ளே வரும்போதேம்மா வளையல் செட் செட்டாக வச்சுருக்கோம். வளையல் போடுறோம் வரவங்க எல்லாருக்கும். அப்படியே அந்த வளையல் இப்படி இழுக்கும் போதே மருதாணி வைக்கணும். மருதாணி வச்சுட்டு இப்படியே திரும்பினா ஜோசியம். இந்த பக்கம் கிளி ஜோசியம், அந்த பக்கம் எலி ஜோசியம், அந்த பக்கம் கைராக. மூணும் பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப்பு காலை உள்ளே வைக்கிறாங்க. யானை ஆசீர்வாதம் பண்ணுது. அதுக்கும் இப்படி லெஃப்டில் திரும்புறாங்க குதிரை, ஒரு ரவுண்டு விடுறோம். அதுக்கு இப்படி வந்தால் குழந்தைங்க இருக்கா பஞ்சு மிட்டாய். அப்புறம் இந்த நார்த் இந்தியன் ஃபுட் இருக்குமா, கச்சோடி, சமோசா, பானிபூரி, பேல்பூரி, கேப் மாதிரி இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிடுது. அப்போ அந்த பக்கமாக ஐஸ்கிரீம், சாதாரண ஐஸ்கிரீம் இல்லை, அதாவது ஃபலூடா ஐஸ்கிரீம் அது கொடுக்குறோம். இந்த பக்கம் இந்தியன், அதாவது சுண்டல், இதெல்லாம் இந்த பக்கம் நட்ஸு, பாதம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, ட்ரை கிரேப்ஸு, இது இல்லாமல் பேரிச்சப்பழம், இப்படி ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் ராட்டினம். அப்படி குழந்தைங்க இப்படி ஏறி தவழுது, இப்படி குதிக்குது. அப்புறம் பலூன் இருக்குது, அது குதிக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வர்றாங்க.
இருங்க, ஆம்பளைங்க வளையல் போட்டு மருதாணி எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க?
அவங்களுக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லம்மா. நான் பல ஃபங்க்ஷன் இருக்கேன். இவன் பொண்டாட்டி பின்னாடியே போவான், இல்லை பொண்டாட்டிக்கு மறைஞ்சின்னு போவான். அவனுக்கு நம்ம ஏன் பண்ணோம்? அதனால் அவனுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அவனா கண்ணுக்கு மறைவா எங்கனா இருப்போமான்னு பார்ப்பான். அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளையே சரக்கு வாங்கி வச்சிருப்பார். அதை மேலே போய் கமானமாக குடிச்சிட்டு கமுக்கமாக வந்து உக்காந்துருவான். அந்த செலவு நமக்கு கிடையாது.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
கொஞ்சம் ஆக்ஷனோட சொல்கிறேன். சண்டே மேலே காது கிழிது டட்ட அடிக்கிறான். ஒரு பக்கம் குத்தாட்டம், டடக் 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 டன். ஒரு பக்கம் பொய்க்கால் குதிரை இப்படி இப்படி குதிச்சு ஆடிக்கின்னு இருக்கு. ஓகேவா? இது இல்லாம இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அந்த பக்கம் கச்சேரி, அங்க இந்த பக்கம் தபேலா ஒருத்தர், அந்த பக்கம் மிருதங்கம், இந்த பக்கம் ட்ரம்ஸ் அவன் குதிக்கிறான், ஒரு பக்கம் டிஜே ஓடுது. இதுல டான்ஸரை கூட்டின்னு வரோம். அதாவது சினிமா டான்ஸர் இருக்காங்க பின்னாடி, அதாவது சினிமாவில் பேக்ரவுண்ட் ஆடுறவங்க இருக்காங்க, அதே மாதிரி கெட்டப்பில் இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் இப்படி ஒன்று ஆடினுப்பாங்க, இது ஒரு பக்கம் ஓடுது. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் என்டர்டெயின்மெண்ட்.
அட ஆடினது போதும், உக்காந்து மீதியை சொல்லுங்க.
நல்ல வேலை நிறுத்து, மூச்சு வாங்குச்சுமா, நானே உக்காரலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க இல்லையா, welcome drinks, பாதாம் பிஸ்தா, பாதாம் பிஸ்தா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி, அப்புறம் லெமனு, பல ஃப்ளேவரில் இந்த பக்கம் ஃப்ரூட்டில் ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப், இப்படி ஒரு பக்கம் மாதுளை, இதெல்லாம் இந்த ரெண்டு பக்கம் உள்ளே என்ட்ராகும் போதே வாங்கி குடிச்சிட்டு போகிறாங்க.
மொத்த ஜூஸையும் ஒண்ணா ஊத்தி கலக்கிட்டா ஒரே ஜூஸ் ஆயிடாதே.
ஜூஸை பற்றி பேசுகிறேன், இந்த லூஸ் எப்படி ஏம்மா அதுவும் இருக்குமா, அது ஃப்ரூட் ஜூஸ் எல்லா பழத்தையும் போட்டு அதுவும் ஒன்று தனியாக இருக்குது, அதை கொடுப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா லேடிஸ்மா லிப்ஸ்டிக் வச்சுன்னு மண்டையில் கொண்டையை போட்டுன்னு ஏர் ஹோஸ்டர் மாதிரி ஒன்று இந்த பக்கம், ஒன்று பன் கொண்டை, ஒன்று சைடு கொண்டை இப்படி வச்சுன்னு welcome வாங்க, இன்னொன்று சந்தனம் welcome வாங்க, இன்னொன்று சாக்லேட் welcome வாங்க, இப்படி ஒரு 10-15 பொம்பளைங்க நிற்கிறாங்க. லைனாக வரவங்களுக்கு குத்துக்கினே இருக்காங்க. அவன் வாங்கிக்க குதூகலமாக வரான். கல்யாணத்துக்கு உன் கல்யாணத்துக்கு வரும்போதே குதூகலமாக இருக்குது. வெளியே துண்ணா ஆனா பானா உள்ளே வந்தால் பொம்பளை பசங்க இப்படி ஒன்று. இது எப்படி இருக்க?
ஏங்க அடிக்கடி இப்படி ஏஞ்சின்னா ஆடாதீங்க, உட்காந்து சொல்லுங்க.
ஆமாம்மா, நானும் அடிக்கடி மறந்துடுறேன். ஓகே உக்காந்து சொல்கிறேன், மூச்சு வாங்குது எனக்கும். அதுக்கப்புறமா இதெல்லாம் போயிட்டு மணமகளை பார்க்குறாங்க, மணமகனை பார்க்குறாங்க. கிஃப்ட்டு கொடுக்குறானோ இல்லையோ அது வேறு விஷயம். நம்மளே ஒரு கிஃப்ட்டு செட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ, எவங்க கையில் ஒன்றும் இல்லைன்னா அவமானமாக போய்ட்டு இவ்வளோ பெருசாக பண்ணி நம்மளே ஒரு 1000 கிஃப்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். காலி டப்பா கலர் கலராக அவங்ககிட்ட குத்து போய் குத்துட்டு போடான்லாம். இந்த பக்கம் அப்படியே வந்தானா உண்மையிலே பணம் கொடுக்குறவனுக்கு ஜிபே. அந்த ஜிபே வாங்கினோன்னு அவனுக்கு அங்கேயே பைய காலி பாக்ஸ் குத்துறவனுக்கு ஒன்றுமே தரமாட்டோம். அப்போ நீங்கள் அந்த பக்கமாக போங்கன்னுவோம். ஜிபே பண்ணுறவனுக்கெல்லாம் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இதை கொடுத்துட்டு அப்படியே அனுப்புகிறோம். பந்தி உள்ளே போகிறான். நார்த் இந்தியன் ஃபுட்டு 33, சைனீஸ் ஃபுட்டு 33, Indian food 33, 99 சாப்பாடு. எப்படி இருக்கும்?
99 சாப்பாடு நல்லா இருக்கும்.
அறிவு கெட்டவள, சாப்பிட்டு பார்க்காம நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
ஏம்மா நீ ரெண்டு பெத்த ஒன்று இப்படி பெத்துட்டிய, ரொம்ப கஷ்டமா இல்லை? கரெக்ட். சாப்பிட்டு பார்க்காம எதையும் சொல்லக்கூடாதுமா. எங்கள் ஃபுட்டு நல்லா இருக்குன்னு ஒரு அனுமானத்தில் சொல்லிட்டாங்க. நீங்கள் மெனு கார்டு பார்த்தீங்கன்னாவே தெரியுமா, அவ்வளவு சாப்பாடு அருமையாக இருக்கும்மா.
சரி சரி, இதெல்லாம் இருக்கட்டும், மொத்தம் எவ்வளோ செலவாகும்?
அப்போ இதோடு முடிச்சுக்கலான்றீங்களா? இருங்க கணக்கு போட்டு சொல்கிறேன். 25 லட்சம் ஆகுமா. கொலை கேஸில் உள்ளே போயிடுவோமா? அம்மா அகா அகா அதான் அம்மா ஏஞ்சிருக்கா.
ஐயோ அவ்வளவா செலவாகும்?
உங்கள் அம்மா தானம்மா சொன்னாங்க பிரம்மாண்டமாக விமர்சையாக பண்ணோன்ட்டு. நான் சொன்ன விமர்சையே கம்மி தான், இதுக்கு மேலேயும் இருக்கு.
அம்மா உன் பேர்ல நிலம் இருக்குல்ல, அது வித்துட்டு பண்ணிக்கோ, நான் ஒரு பைசா கூட தரமாட்டேன்.
இது ஏம்மா அது உங்கள் பிரச்சனை. இப்படி அப்படின்னும் போது அப்படியே குலகுலகுலன்னு சிரிச்சிங்களே.
என்னடி கூட்டின்னு வந்து பேசணும் அப்புறம் இப்படி பண்ணுறீங்க?
அம்மா அவ்வளோ மாரி நான் கிடையாது. தம்பி சொத்தை வித்து என்கிட்ட கொடு, நான் முன்ன நின்று பிரம்மாண்டமா கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
அவன் பணத்தை வாங்கி அதுலயே பண்றது எனக்கு தெரியாதா?
மீன் மார்க்கெட் மாதிரி. நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்குங்க. அது அண்ணந்தோ தம்பிதோ உங்கள் பணமோ, இந்த ஆடம்பரம்ன்ற பேரில் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. என்கிட்ட வரும்போது முதல்ல நான் அப்படி தான் சொல்லுவேன், இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும்னுவேன். அது உண்மை. இதை விட 1.5 கோடி 2 கோடி கூட இருக்குது. இருக்கப்பட்டவன் செய்யலாம். சொத்தை விற்று பண்ணாதீங்க. வரவன் 99 சாப்பாடு சாப்பிடுவானா? தொடக்கூட மாட்டான். பார்க்கும் போதே கலங்கி போயிடுவான். நீ வளையல் போடுற காலம் ஃபுல்லாக சொல்லின்னு போகிறானா? மருதாணி ஏன் அவனால் 10 ரூபா கொடுத்து போட்டுக்க முடியாதா? யானை மேலே ஏறி உக்காந்து யானை மிதிச்சுதுன்னா இதில் ஒன்று ஆச்சுன்னா உங்கள் கல்யாணம் நின்று போயிடாதா? குதிரை சிலுப்பிச்சுன்னா கீழே விழுவானே, கையோ காலம் முறிஞ்சா கூட்டு போய் காப்பாற்றுவீங்களா? Welcome girl ஏன் பொம்பளை பசங்களுக்கு சொல்லி விட்டுருந்தா உள்ளே வருவானுங்களா? அத்தனை கூடுந்துச்சு ஏன் ஒரு ஜூஸ் குத்தா குடிக்க மாட்டான் அவன்? வேல்பூரி பானிபூரி துண்டு சோறு துண்ணுவானா? ஏதோ ஒரு பஞ்சு மிட்டாய் குழந்தை குடிக்கிறது நியாயம். குடும்பத்தோடு அதுன்னா நீங்கள், நான் கேட்குற பொருள் காட்சி நடத்துறீங்களா கல்யாணம் நடத்துறீங்களா? இருமணம் சேர்ற ஒரு விஷயம், அவ்வளவுதான். அதுக்கு சிம்பிளாக பண்ணுங்க. ஒரு சாப்பாடு சாம்பார் ரசம் கூட்டு பொரியல். நைட்டில் போட்டோன்னா அவனுக்கு டைஜஸ்ட் ஆகாதுன்றனால ஒரு சப்பாத்தி போட்டுக்கோ, இது ஓகே. ஜூஸ் ஏதோ ஒரு ஜூஸ் இல்லை ஒரு டீ ஒரு காஃபி வை, ஒரு ஜூஸு. ஓ ஆப்பிள் ஜூஸ் ஓக்கலன்னு கேட்பானா? இல்லை எனக்கு ஆப்பிள் ஜூஸ் தான் வேணும்னு அவனை கேட்பானா? கேட்டானா பளிர்னு, ஏன்டா பரதேசிய வைக்கிறத குடிச்சு போடானா குடிச்சு போக போகிறான். இது இப்படி எல்லாத்தையும் நீங்கள் சிக்கனம் பண்ணி அந்த பணம் இருக்குல்ல, இப்போ நான் சொன்னேனே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு மன திருப்தியாக சாப்பாடு போடுங்க. அதெல்லாம் நான் குறை சொல்ல பண்ணிவிட்டு அந்த பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுங்க. அது அவனுக்கும் அவனுக்கு பொண்டாட்டிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிறக்க போகிற குழந்தைக்கு 18 வயசுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய பணம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகி எத்தனை லட்சம் சேர்ந்துருக்கும் தெரியுமா? அப்போ அப்பா அம்மாங்க, அதாவது அந்த குழந்தைக்கு தாய் தந்தையர் கூட சேர்க்குறாங்களோ இல்லையோ, இவங்க கல்யாணத்துக்கு செலவு பண்ணுற பணத்தை போட்டாவே அந்த குழந்தையுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான், 2 பாத்திரம் நீங்கள் கொடுக்குற கிஃப்ட் பாத்திரத்தை எடுத்துன்னு போய் வீட்டில் அவன் சோறாக்கி 100 பேருக்கு போட போகிறானா? ஒரு பிளாஸ்டிக்கோ சொம்போ ஸ்டீலோ தரீங்க, வாங்கும்போது மட்டும் 3 குடு 5 குடுன்னு வாங்கிட்டு போவான். அப்புறம் வீட்டில் எந்த ஓரமாக கிடக்குன்னு தெரியாது. நீங்கள் வாங்குறது வேறு கம்மி ரேட்டில். அது எப்படி தெரியுமா, பேசன் வாங்கியிருப்பீங்க, வாங்கி போகும்போது என்ன மாதிரி இருக்க பளிச்சுன்னு. அவன் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் 10 நாளில் கால் முறிக்கணும், ரெண்டாக உடஞ்சிருக்கும், பிளாஸ்டிக் தூக்கி போட்டுருவான். இதெல்லாம் ஊரில் அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான், ஆடம்பரம் மரியாதைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் கேட்குறேன், ஒருவேளை கல்யாணம் ஆகி ஒருவேளை நல்லா இருந்தால் சந்தோஷம், மனஸ்தாபப்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்னா இந்த பணம் வருமா? இல்லை சேர்ந்து வாழ்ந்தாலும் அவங்களுக்கு ஒரு கடனோ கஷ்டமோ வந்தால் யார் தருவா? யாரும் கொடுக்க போகிறதில்ல. இந்த ஆடம்பரம் 100க்கு 100 அடுத்தவன் பார்த்து சூடு போட்டுக்கிறது, அது நமக்கு தேவையில்லை. நம்ம குழந்தைங்களை வாழ்த்தணும், நல்ல மனசோட வாழ்த்தணும். அதுக்கு என்ன, உள்ளே வரும்போதே வாங்க உள்ளே வாங்க என் குழந்தைய வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் மன திருப்தியாக வயிறு குளிர சாப்பாடு போட்டு உங்கள் வரவேற்பு சாப்பிடுங்க சார், அப்போ மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க, வேறு என்ன வேணும் அப்படி கேட்டு கேட்டு போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தினாவே நம்ம குழந்தைய வாழ்த்தும் போது நல்லா இருக்கும். இந்த பணத்தை மிச்சம் பண்ணுங்க. அதை விட்டு ஈவெண்ட் நடத்தலாம், அது நடத்தலாம், நடத்துங்க. அது நமக்கு மிஞ்சி ரூபா கிடக்குது வீட்டில் அப்படின்னா பண்ணுங்க, தப்பு இல்லை. விற்று பண்ணுறேன், கடன் வாங்கி பண்ணுறேன், அக்கா செலவில் பண்ணுறேன், தம்பி செலவில் பண்ணுறேன், அவன் சொத்தை எடுத்து விற்று தரேன், எல்லாம் முட்டாள்தனம். ஊராரை பார்த்து நீங்கள் இது மாதிரி பண்ணாதீங்க. பண்ணுறவன் பணம் இருக்கிறவன் பண்ணின்னு போட்டோம். இதனால காலம் ஃபுல்லாக உங்களை எவனும் தள்ளு தூக்கி அவர் கல்யாணம் பண்ணாரு பாரு, அவரு சோறை போட்டாரு காலம் ஃபுல்லாக சொல்லுவானா? எவனும் சொல்ல மாட்டான். அன்றைக்கி சாப்பிட்ற அன்றைக்கி வேணால் சொல்லுவான், செம்மையாக பண்ணாயா கல்யாணம், 99 சோறு போட்டாயா, ஒட்டகம் வச்சான், யானை வச்சான், குதிரை வச்சான், பூனை வச்சான், எலி ஜோசி வச்சான், கிளி ஜோசி எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், அதுக்கு மேலே நடக்கவே நடக்காது.
ஒரு வாரம் போவாங்க
புரியுதா? கை இறஞ்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஒன்றும் இல்லை, இவ்வளவு செலவு கம்மி பண்ணதால் எனக்கு ஃபீஸ் 10,000 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போங்க.
சார். இவ்வளோ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ நீங்கள் கேட்குறீங்களே பீஸ் 10,000 ரூபா, அதில் சின்னதாக ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்தலாம் சார்.
ம் ஆ
அதை போய் பீஸாக கேட்குறீங்களே சார்.
ஆ
நாங்கள் வரோம் சார். வாங்க.
ஏன் 10 5 2 1000 ரூபா. அட, நல்ல ஐடியா கொடுத்தா இப்படிதான் 10 பைசா வேற அதுக்கு. சரி, ஏதோ நல்லது நடந்தால் சந்தோஷம்தான்.